இரத்த தானம் மற்றும் மரம் நடுதல், இது ரெண்டுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு உயிருக்கு நம்ம உதவிக்கரம் நீட்டுவது போல தான். ஸோ இந்த ஒரு சமுதாய அக்கறையை கொண்டு இங்கே வந்து ப- பிற உயிர்களுக்கு நீங்கள் வந்து காப்பாற்றுவதற்கு ரத்த தானம் செய்வதும், ஆஹ், இயற்கைக்கு ஆஹ், நீங்கள் வந்து மரம் நடுவதும், I think நடுவது உங்களை வந்து நான் வந்து என்ன சொல்றது, நீங்களும் ஒரு ஹீரோ தான் அந்த இடத்துல. ஸோ அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி அவரோட கன கனவுகள் பல. அதில் வந்து மரங்கள் இயற்கையின் அழியா சொத்து அப்படின்னு அவர் சொன்னதுக்கு ஏற்ப அந்த கருத்துக்களை மனதில் கொண்டு இப்போ அயப்பாக்கம் அப்துல் கலாம் அஹ், இளைஞர் அணி சகோதரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா அந்த நற்பணியை தொடர்ந்து இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நற்பணிகள் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும். ஆஹ் ஐயா அப்துல் கலாம் கனவுகளை நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். உதிரம் கொடுத்து உயிரை காப்போம், மரங்கள் நட்டு இயற்கை காப்போம். நன்றி, வணக்கம்.